அளவிலா கருணையும் இணையில்லா கிருபையும் உடைய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். எல்லா நிலையிலும் எல்லா புகழும் ஏகன் அல்லாஹ்விற்கே. அவனது சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் அனைத்து நபிமார்கள் மீதும், இறுதி தூதர் முகமது நபி முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் அடியொற்றி நடந்து வந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், அவர்கள் குடும்பத்தினர் மற்றும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். எந்த நன்மையை நாடியவர்களாக நாம் அல்லாஹ்வின் இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோமோ அந்த நன்மைகளை அல்லாஹ்விடமிருந்து பெற்றவர்களாக நம் இல்லங்களுக்கு திரும்புவோமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்றைய ஜும்மா உரையினுடைய தலைப்பாக மறப்பது நன்றல்ல என்ற தலைப்பில் ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். மறதி என்கின்ற ஒரு விஷயம் ஒரு சிலருக்கு அது அருட்கொடையாக இருக்கின்றது, ஒரு சிலருக்கு அவஸ்தையாக இருக்கின்றது. இந்த மறதி என்பது ஒரு சிலருக்கு ஒரு நோயாக இருக்கின்றது, சிலருக்கு பரம்பரை பாதிப்பாக இருக்கின்றது, சிலருக்கு இயற்கையாகவே சில நேரங்களில் அந்த ஞாபக மறதி விளைகின்றது. அருட்கொடையாக இருக்கக்கூடிய அந்த மறதி என்பது சிலர் மீது நாம் வருத்தம் கொண்டிருப்போம், சிலர் மீது கோபம் கொண்டிருப்போம், நம்மை சிலர் காயப்படுத்தி இருப்பார்கள். அந்த நிகழ்வுகளை, அந்த விஷயங்களை, அவர்கள் செய்த அந்த தவற்றை மறக்கின்ற ஒரு தன்மை, ஒரு குணம் என்பது அல்லாஹ் நமக்கு அளித்திருக்கக்கூடிய அருட்கொடை. சில நேரங்களில் சிலரை தவிர்க்கவே முடியாது, சில விஷயங்களை தவிர்க்கவே கூடாது என்ற நிலையில் அவர்கள் அவைகள் மறந்துவிடும் நம்முடைய ஞாபகத்தில் இருந்து, அது நமக்கு அவஸ்தையாக மாறிவிடும். இன்றைய உரையில் நாம் குறிப்பிடுகின்ற கவனிக்கத்தக்க கூடிய விஷயம், ஒரு இறை நம்பிக்கையாளனாக, ஒரு முஸ்லீமாக, ஒரு மூமினாக தான் இந்த உலகத்தில் வாழ்கின்ற காலத்தில் சில விஷயங்களை மறக்கக்கூடாது, சில மனிதர்களை மறக்கக்கூடாது, சில நிகழ்வுகளை மறந்துவிடக்கூடாது. நம்முடைய நினைவில் என்றென்றும் நிலைநிறுத்தி நாம் செயல்பட வேண்டும். இன்னும் சொல்ல போனால், குறிப்பாக ஒரு மூமின் தன்னுடைய வாழ்வில் மறக்க கூடாத ஒரு விஷயம் என்று சொன்னால் அது நம்மை படைத்த அல்லாஹ்வாக இருக்கின்றான்.
நமக்கு வழிகாட்டியாக வந்த அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கின்றார்கள். இன்றைய உரையிலே நாம் எல்லா கணங்களிலும், எல்லா நேரங்களிலும், எல்லா விதமான காலகட்டங்களிலும் நம்முடைய ஞாபகத்தில், நம்முடைய நினைவில் ஒருபோதும் மறக்க முடியாத, மறக்க கூடாத நம்மை படைத்த அல்லாவை பற்றி தான். அவனுடைய நினைவு என்றென்றும் நமக்கு இருக்க வேண்டும். அதனுடைய முக்கியத்துவம் என்ன, அவனை மறக்கின்ற அந்த நிகழ்வுகள் எப்படிப்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றது, அப்படிப்பட்ட நபர்களை பற்றி அல்லாஹ் என்ன திருமறையிலே கூறுகின்றான் என்பதனை பற்றி சுருக்கமாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். நம்மை படைத்த அல்லாவை ஒரு கணம் கூட நாம் மறந்துவிடக் கூடாது. ஏனென்று சொன்னால், அப்படி மறப்பவர்களை அல்லாவை தன்னுடைய நினைவில் இருந்து மறந்து செயல்படுகின்றவர்களே அல்லாஹ் ஃபாசிக்குகள் என்று கூறுகின்றான், பெரும் பாவிகள் என்று கூறுகின்றான். வலா தகூனு கல்லதீன நசுல்லாஹ ஃபஅன்சாஹும் அன்ஃபுஸஹும் உலாயிக ஹுமுல் ஃபாசிகூன் என்று கூறுகின்றான். அல்லாஹ்வை மறந்திருப்பவர்கள் போல் நீங்கள் ஆகிவிடாதீர்கள், அவர்கள்தான் பாவிகள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அவன் முஸ்லிம் தான், கலிமா கூறிய முஸ்லிம் தான், இஸ்லாமிய அடையாளத்தோடு வாழ்கின்ற மூமின் தான், இபாதத்துகளை செய்யக்கூடிய ஒரு மூமின் தான். ஆனால் எப்பொழுது அவனுடைய நினைவிலிருந்து இறைவன் மறக்கின்றானோ அவன் இறைவனை மறுக்கின்ற பாவிகள் போல என்று அல்லாஹ் கூறுகின்றான். நம்ம அடிக்கடி நினைவு கூறக்கூடிய விஷயம், ஒரு கஷ்டமான சூழல், ஒரு சோதனையான சூழல், சிலவற்றை இழந்து நிற்கின்ற நிலையில் நாம் அல்லாஹ்விடம் கையேந்தி நிற்போம். எனக்கு அது கிடைத்து விட வேண்டும், என்னுடைய துன்பங்கள் போய்விட வேண்டும் என்று. ஆனால் தொலைந்தது கிடைத்து விட்டால், நஷ்டமானது லாபமாக மாறிவிட்டால், இழந்தது திரும்ப பெறப்பட்டால் நாம் அல்லாஹ்வை மறந்து விடுகின்றோம். ஒரு பொருள் காணாம போயிருச்சு, இன்னால் இல்லாஹி சொல்லிடுறோம். ஆனால் அது கிடைத்தவுடன் எல்லா புகழும் அல்லாஹ் உனக்கே என்று அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல நாம் மறந்து விடுகின்றோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் இந்த அல்லாஹ்வை நினைவு கூறுகின்ற இந்த விஷயத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் திருமறையிலே கூறுகின்றான், வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன். அல்லாஹ் பாவிகளுக்கு நேர்வழி காட்டுவதில்லை. முதல்ல சொல்றான் அல்லாஹ் தாலா, என்னை யார் மறந்திருக்கின்றார்களோ அவர்கள் ஃபாசிக்குகள், பாவிகள் என்று கூறுகின்றார். அப்படிப்பட்ட பாவிகளுக்கு நான் ஹிதாயத் தருவதில்லை என்று கூறுகின்றார். சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்வில் ஒவ்வொரு தருணங்களிலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அல்லாஹ் காட்டிய வழியில்தான் நம்முடைய வாழ்க்கை பயணம் அமைய வேண்டும். அப்படி அல்லாஹ் கூறியது போல அல்லாஹ்வை மறந்த அந்த பாவிகளாக நாம் மாறிவிடுவோம் என்று சொன்னால் நவுது பில்லா, அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் அந்த ஹிதாயத்தை நமக்கு தருவதில்லை.
மன்றாடி உதவி கேட்கின்றோம் இறைவனிடம், என்னுடைய பிரச்சனைகள், என்னுடைய துன்ப காலங்கள் நீங்கிவிட வேண்டும், என்னுடைய நோய் நோங்கிவிட வேண்டும் என்று. அந்த உதவி அல்லாஹ்வுடன் கிடைத்தவுடன் அந்த துன்பமான நேரம் மகிழ்ச்சியான தருணங்களாக மாறிவிட்ட பின்பு இறைவனை மறந்து அவனை விட்டு நாம் தூரமாகி விடுகின்றோம். சந்தோஷம் கிடைச்சது, அல்லாஹ்வை மறந்து விடுகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை மறந்து வாழ்பவர்களை மூன்று வகையாக அடையாளப்படுத்துகின்றான். ஒருவர் காரியம் முடிந்ததும் காணாமல் போனவர்கள். நம்ம சொல்றோம் இல்லையா, அன்னைக்கு வேலை ஆகணும்னு சொல்லி என்னையே அவர் சுத்திக்கிட்டே வந்தாரு, அவருக்கு அந்த வேலை முடிஞ்சிருச்சு, காணாம போயிட்டார், அதுக்கப்புறம் என்ன பாக்குறதே இல்லை, அவர் எனக்கு ஒரு போன் கூட பண்றது இல்லை. இங்கே உதவி செய்வது அல்லாஹ், நம்மை படைத்த அல்லாஹ், அனைத்து அதிகாரங்களும் ஆற்றலும் படைத்த அல்லாஹ் நம்முடைய துன்பம் இன்பமாக மாறுவதற்கு நம்முடைய பிரார்த்தனையின் கூலியாக அல்லாஹ் அந்த நேரங்களை சந்தோஷமான தருணங்களாக மாற்றி தருகின்றான். ஆனால் அது நிகழ்ந்தவுடன் நாம் அல்லாஹ்வை மறந்தவர்களாக மாறிவிடுகின்றோம். அவர்களை பற்றி அல்லாஹ் திருமறையிலே கூறும் பொழுது மனிதனின் நிலை என்னவென்றால், துன்பம் நேர்ந்து விட்டால் நின்றும் உட்கார்ந்தும் படுத்தும் பிரார்த்திக்கின்றான். என்னிடம் நிற்கும் போதும் பிரார்த்தனை பண்றான், நடக்கும் போது எல்லா நேரங்களிலும் பிரார்த்திக்கின்றான், என்னுடைய சோதனையான காலகட்டங்கள் போய்விட வேண்டும் என்று. நாம் அந்த துன்பத்தை நீக்கி விடும் போது அதற்காக நம்மிடம் பிரார்த்திக்காதவன் போல சென்று விடுகின்றான். உங்ககிட்ட நான் துவாவே செய்யல அப்படிங்கிற மாதிரி பாராமுகமாக சென்று விடுகின்றான். வரம்பு மீறி நடப்பவர்களின் செயல்கள் அவர்களுக்கு அழகாக காட்டப்பட்டிருக்கின்றது. வரம்பு மீறுதல் என்று கூறுகின்றார், அது அவர்களுக்கு அழகாக இருக்கின்றது. நம்ம சொல்றாங்கல்ல, ஆமா அன்னைக்கு நாங்க கஷ்டப்பட்டோம், நாங்க தான் உழைச்சோம், போராடணும், நாங்க இன்னைக்கு நல்லா இருக்கிறோம் அப்படி சொல்றோம்ல. அப்படி மனிதர்களை நாம் கூறுவோம், அது கூட கூறக்கூடாது. அன்னைக்கு யாரும் வரல அப்படி நாம் அல்லாஹ்வை அந்த இடத்தில் வைத்து விடக்கூடாது. இன்னொருவரை சொல்கின்றான் அல்லாஹ், துன்பம் வந்தால் ஓடி விடுவார்கள். முதல்ல சொன்னது அவர்களுடைய பிரார்த்தனை பலித்து அவருடைய பிரச்சனைகள் நீங்கி காரியம் முடிந்து விட்டால் அல்லாஹ்வை காணாதது போல பிரார்த்திக்காதது போல சென்று விடுவார்கள் என்று. இரண்டாம் அவர்களை கூறுகின்றான், துன்பம் வந்தால் ஓடி விடுவார்கள். அவர்கள் இந்த தீனில், இந்த இறை நம்பிக்கையின் விளிம்பில் நிற்கக்கூடியவர்கள். தேவை உள்ள நேரம் மட்டும் நான் இஸ்லாத்தில் இருக்கின்றேன், நான் ஒரு முஸ்லீமாக இருக்கின்றேன், நான் இப்பொழுது முஸ்லீமாக இருப்பதால் எனக்கு ஒரு பாதிப்பு, எனக்கு ஒரு கஷ்டம், எனக்கு ஒரு துன்பம், எனக்கு ஒரு நஷ்டம் ஏற்படுகிறது என்று சொன்னால் நான் அந்த விளிம்பில், அந்த இஸ்லாத்தின் வட்டத்தில் இருந்து வெளியே நான் சென்று விடுவேன் என்று நிற்பவர்கள் என்று கூறுகின்றார்.
ஆதாயம் கிடைத்தால் மார்க்கத்துக்குள், எனக்கு ஏதாவது கிடைச்சது அப்படின்னு சொன்னா நான் இஸ்லாமிய இந்த மார்க்கத்திற்குள் இருப்பேன். இந்த மார்க்கத்தில் இருப்பதால் நீ இந்த ஊரில் வாழ முடியாது, இந்த நாட்டில் வாழ முடியாது, உன்னுடைய உயிருக்கு அச்சம், உன்னுடைய உடைமைக்கு அச்சம் ஏற்படும் என்று சொன்னால் நான் மார்க்கத்தை விட்டு வெளியே சென்று விடுகின்றேன். அவர்கள் இந்த இஸ்லாத்தின் வட்டத்தின் விளிம்பில் நிற்பவர்கள், எந்த நேரமானாலும் அவர்கள் குதித்து வெளியே சென்று விடுவார்கள். அல்லாஹ் அதை கூறுகின்றான். அப்படிப்பட்ட மனிதர்களை, மனிதர்கள் சிலர் ஓரத்தில் நின்று கொண்டு அல்லாஹ்விற்கு அடிபணிகின்றார்கள், இபாதத் செய்றாங்க. எங்க வெளியில அப்படி நின்னுட்டு இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா ஓடிடுவாங்க. விளிம்பில் ஓரத்தில் நின்று கொண்டு எனக்கு அடிபணிகின்றார்கள். ஆதாயம் கிடைத்தால் திருப்தி அடைகின்றார். நான் தொழுததுக்கு பலன் கிடைச்சிருச்சு இல்லையா? இங்க கூட நம்ம பல பிரச்சனைகள், பொருளாதார சிக்கல்கள். நான் 5 வேளை சரியா தொழுறேனே, நஃபில் விட மாட்டேன், சுன்னத்து விட மாட்டேன், தகஜ தெரிஞ்சு தொழுறேன், என் பிரச்சனை தீரல. ஆனா பிரச்சனை தீர்ந்து விட்டால் திருப்தி, நான் தொழுததுக்கு அல்லாஹ் எனக்கு கொடுத்து விட்டான். ஆனால் அது துன்பமாகவே நீடித்துக் கொண்டிருந்தால் அவனிடம் பொறுமை இருப்பதில்லை, அவனுடைய எண்ணம் தலைகீழ் மாற்றமாக இருக்கின்றது. அல்லாஹ் என்ன கைவிட்டுட்டான், நானும் தான் தொழுதுகிட்டு இருக்கிறேன், அல்லாஹ் எனக்கு கை தூக்கி விடலையே, என்னுடைய கஷ்டம் கஷ்டமாகத்தானே இருக்கிறது, புலம்புறான். அவர்களை பற்றி அல்லாஹ் கூறுகின்றான், அவர்கள் இம்மையும் இழந்து விட்டார்கள், மறுமையும் இழந்து விட்டார்கள், அது வெளிப்படையான நஷ்டம் என்று கூறுகின்றான். கண்ணியத்திற்குரிய சகோதரர், உங்களுக்கு துன்பம் நேருகின்ற நேரத்தில் நீங்கள் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் நீங்கள் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். எல்லா விதத்திலும் உங்களை நான் சோதிப்பேன், பொறுமை உள்ளவர்கள் தான் வெற்றி அடைவார்கள், அவர்களைத்தான் நான் நேசிக்கின்றேன் என்று கூறுகின்றான். யாருக்கெல்லாம் துன்பம் நிகழ்கின்றதோ அவர்கள் ஓதுவார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்கள் அல்லாஹ்வினுடைய உதவியும் ரஹ்மத்தும் அவர்களுக்கு கிடைக்கின்றது, அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று கூறுகின்றான். கண்ணியத்திற்குரிய சகோதரர்கள், ஆனா நமக்கு பொறுமை இருக்கிறது இல்லை, எனக்கு உடனே பிரச்சனை தீர்ந்துடணும். மூன்றாவது நபர்களை பற்றி கூறும் பொழுது, சோதனை வந்தால் தூற்றுவார்கள். எனக்கு பிரச்சனை வந்துருச்சுன்னா அல்லாஹ் என்னத்தான் சோதிக்கிறான், என்ன மட்டும்தான் சோதிக்கிறான். அவன் நல்லா இருக்கான், இவன் நல்லா இருக்கான், பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கிறான், எங்க சொந்தக்காரங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, எனக்கு மட்டும்தான் பணமே கையில நிக்க மாட்டேன், எனக்கு மட்டும்தான் கடன் கடனாகவே இருக்கின்றது, கடன் தீர மாட்டேங்கின்றது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் மிகப்பெரிய எடுத்துக்காட்டு, மிகப்பெரிய உச்ச அந்தஸ்தில் இருந்தவர்கள், அத்தனை வாரிசுகள், செல்வம், அந்த சமூகத்திலே அவர் உயர்ந்த மனிதர், அல்லாஹ்வினுடைய தூதர். பெரும் நோய் ஆட்கொள்கின்றது, யாருமே பக்கத்துல வர முடியல, பிள்ளைகள் எல்லாம் மரணித்து விடுகின்றார்கள். பெரும் செல்வந்தர் மிக வறுமைக்கு செல்லப்படுகின்றார். ஒரு நாளும் அவர் அல்லாஹ்வை நொந்து கொள்ளவில்லை.
சமையல் சாப்பிடுறதுக்கு காசு இல்லை, பணம் இல்லை, அரிசி இல்லை. தன்னுடைய மனைவி தன்னுடைய கூந்தலை விற்று அதுல வரக்கூடிய காசை கொண்டு சமையல் செய்யலாம், பொருள் வாங்கலாம் என்று நினைக்கும் பொழுது அவர்கள் பிரார்த்தனை செய்கின்றார்கள் அல்லாஹ்விடம், நீ கிருபையாளர்களில் சிறந்த கிருபையாளன் என்று கூறுகின்றார். என்னை ஏன் இப்படி வதச்ச, என்னை ஏன் இப்படி நீ சோதனைக்குள்ளாக்கினாய் யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தை ஏன் இப்படி சோதிக்கின்றாய் என்று அவர்கள் ஒருபோதும் அல்லாஹ்வை அவர்கள் நொந்து கொள்ளவில்லை. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக இந்த தீனை நிலைநாட்டுகின்ற பணியில் அவர்கள் எத்தனை துன்பங்களை எதிர்கொண்டார்கள். சொந்த மண்ணிலிருந்து விரட்டப்பட்டார்கள், உறவினர்கள் எதிரிகளாக மாறினார்கள், ஊர் விலக்கு செய்யப்பட்டது, ஊரை விட்டு துரத்தி அடிக்கப்பட்டார்கள், ஊரை விட்டு ஹிஜ்ரத் செய்கின்றார்கள். அங்கேயும் கஷ்டம், சோதனையான காலகட்டங்கள், கவலையாண்டு என்றே ஒன்று அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கையில் இருக்கின்றது. அப்படிப்பட்டவர்கள் ஒருபோதும் அல்லாஹ்வை நொந்து கொள்ளவில்லை. முசாப் இப்னு உமைர் மிக செல்வந்தருடைய மகன், செல்வ சீமாட்டியினுடைய மகன், அழகு, அப்படி ஒரு அந்தஸ்தில் வாழ்ந்தவர், குறைஷி குலத்தில் அப்படிப்பட்ட ஒரு வாலிபர் மரணிக்கின்ற வேளையில் அவருடைய உடலை போத்துவதற்கு, கஃனா போத்துவதற்கு துணி தலைக்கு மூடனா காலுக்கு பத்தல. கிழிந்த ஆடைகளோடு அலையும் போது கூட அல்லாஹ் உன்னுடைய மார்க்கத்தை ஏற்றதால் என்னை ஏன் இப்படி நீ சோதனைக்குள்ளாக்கினாய் என்று அவர்கள் ஒருபோதும் வருந்தியதில்லை. சஹாபாக்களை எடுத்துக் கொள்ளுங்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சுடுமண்ணில் கிடத்தப்பட்டார்கள், பாறையை தூக்கி மேலே வைத்தார்கள். அம்மார் பின் யாசிர் உடல்ல காயம் இல்லாதது இல்லை, இந்த தீனை ஏற்றுக்கொண்டதால் தண்ணீரில் மூழ்கடிக்கின்றார்கள். ஹப்பாப் ரலியல்லாஹு அவர்கள், எத்தனை எத்தனை சஹாபாக்கள், ஆனால் ஒருபோதும் அவர்கள் அல்லாஹ்வை நொந்து கொள்வது, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனை என்று அவர்கள் ஒருபோதும் புலம்பவில்லை. ஆனால் அவர்கள் அல்லாஹ்வை நினைத்தவர்களாக, அல்லாஹ்வை துதித்தவர்களாக, அல்லாஹ்விடம் உதவி கேட்டவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ் திருமறையிலே கூறுகின்றான், இதா மப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வ நஅமஹு ஃபயகூலு ரப்பி அக்ரமன். மனிதன் நிலை என்னவென்றால், இறைவன் அவனை சோதிக்க நாடினால், அவனை கண்ணியப்படுத்தி அருட்கொடைகளை வழங்கினால், இறைவன் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான் என்று கூறுவான். அவன் அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க, அல்லாஹ் அவனை சோதிக்க நாடினால் என்றால் செல்வங்களை கொடுத்து சோதிக்கின்றான். செல்வங்களை கொடுக்கும் பொழுது அந்தஸ்து வந்து விடுகிறது, கண்ணியப்படுத்தப்படுகின்றான். அப்ப சொல்றான், நான் எப்படியோ இருந்தேன், நான் இப்ப நல்ல செல்வத்துல இருக்கிறேன், சமூகத்துல நான் அந்தஸ்து உள்ளவன் ஆயிட்டான், அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்திட்டான். இதே அப்படி தலைகீழாக மாறுது பாருங்க. ஃபயகூலு ரப்பி அஹானனி, அவனை சோதிக்க நாடினால், வாழ்க்கை வசதிகளை குறைத்து விட்டால், அவனை வறுமையில் தள்ளிவிட்டால், என் இறைவன் என்னை இழிவுபடுத்தி விட்டான் என்று கூறுவான் இல்லையா? ரெண்டு சாராரையும் நாம் பார்க்கிறோம். வாழ்க்கையில வாழ்கின்ற காலத்தில் நம்முடைய சக மனிதர்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஏன் நாம் கூட புலம்பி இருப்போம் இல்லையா? ஒரு கட்டத்துல நல்லா இருக்கும் பொழுது அல்லாஹ் என்ன நல்லா வச்சிருக்கான், மற்றவருக்கு பொறாம வர்ற அளவுக்கு பேசுவோம். ஆனா இதே பிரச்சனை வரும்போது என்ன எப்ப பார்த்தாலும் பிரச்சனை தான், அல்லாஹ் என்னை மட்டும்தான் சோதிக்கிறான், என்னை ஏன் இப்படி சோதிக்கிறான் தெரியல, மக்கள் முன்னால இழிவுபடுத்தணும். அல்லாஹ் சொல்றான் பாருங்க, அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா வஅலமு அன்னமா அம்வாலுகும் அவுலாதுக்கும் ஃபித்னத்துன் என்று கூறுகின்றான். உங்களுடைய பிள்ளைகளும் பொருளாதாரமும் அலங்காரமே என்று கூறுகின்றான் ஒரு இடத்துல. இன்னொரு இடத்துல உங்களுக்கு சோதனை என்று கூறுகின்றான். இந்த வசனங்களை பாருங்கள். கொடுத்து கண்ணியப்படுத்தினாலும் சோதனை தான், எடுத்து உன்னை சோதனையில் ஆழ்த்தினாலும் அது சோதனை தான். ஆனால் இரண்டிலுமே நீங்கள் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தவர்களாக, அல்லாஹ்விடம் கையேந்தியவர்களாக, அல்லாஹ்வை நன்றி மறக்காதவர்களாக நாம் வாழ்கின்றோம். ஒரு கால கட்டத்திலும் நாம் நம்முடைய சோதனைகளை கண்டோ, நம்முடைய அந்தஸ்து செல்வ செழிப்பினாலோ அல்லாஹ்வை மறந்தவர்களாக நாம் வாழ்ந்து விடக்கூடாது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ்வினுடைய தண்டனை என்ன தெரியுமா? அல்லாஹ் கூறுகின்றான், எவன் எனது அறிவுரையை புறக்கணிக்கின்றானோ, என்னை மறந்து இருக்கின்றானோ, உலகில் அவனுக்கு கடினமான வாழ்க்கை உள்ளது. ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கவ் வ நஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி ஆமா. உலகில் அவனுக்கு கடினமான வாழ்க்கை இருக்கின்றது. எவன் என்னை மறந்து என்னுடைய அறிவுரையை புறக்கணிக்கின்றானோ, இங்கு கடினமான வாழ்க்கை, மறுமையில் அவன் குருடனாக எழுப்பப்படுவான். சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் நம்ம கையில கொடுத்திருக்கிறான் திருக்குரானை, எப்படி வாழ வேண்டும் என்ற வழிகாட்டுதலை, வாழ்ந்து சென்றவருடைய வாழ்க்கை வரலாறு, அவர்கள் பொழிந்த பொன்மொழிகளை நமக்கு தந்திருக்கின்றான். ஆனால் நாம் அதை மறந்தவர்களாக இருக்கின்றோம். அதை வழிகாட்டியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்ப நம்ம குரானை ஓதலையோ அல்லாஹ்வுடைய நினைவு நம்மை அச்சப்படுத்தாது, நம்முடைய உள்ளம் நடுநடுங்காது. அல்லாஹ் கூறுகின்றான், யார் ஒருவர் என்னுடைய பெயரை கேட்டு நடுநடுங்குகின்றாரோ அவர்தான் உயர்ந்த, அவர்தான் சிறந்தவர், அவர்தான் சொர்க்கவாசி என்று கூறுகின்றார். அந்த அப்படி குருடனாக எழுப்பப்படுகின்றவன் மறுமையில் அல்லாஹ்விடம் கேட்பான், யா அல்லாஹ், உலகில் நான் பார்வை உள்ளவனாக இருந்தேனே, இங்கு ஏன் என்னை குருடனாக எழுப்பினாய்? அவன் கேட்கிறான்.
அல்லாஹ் பதில் சொல்ல, கதாலிக அத்தத்துக்கு ஆயாத்துனா ஃபனசீதஹா வ கதாலிகல் யௌம துன்சா. ஆம், நீ அங்கு பார்வை உள்ளவனாகத்தான் இருந்தாய் உலகில். என்னுடைய வசனங்கள் உன்னிடம் வந்தபோது நீ அவற்றை மறந்திருந்தாய். படிச்சு மறக்கிறது ஒண்ணு, கிடைச்சும் படிக்காம இருக்கிறது ஒண்ணு. நம்ம எந்த நிலை என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்ம வீட்டுல quran இருக்கு, எத்தனையோ quran இருக்கு, பள்ளிவாசல்ல quran இருக்கு, கிடைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வினுடைய வார்த்தைகள் நம்மிடம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. என்னுடைய அல்லாஹ்வினுடைய வசனங்கள் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. படிச்சு மறக்கிறது ஒண்ணு, படிக்காமலே இருப்பது ஒன்று. அல்லாஹ் சொல்றான், அப்படி வசனங்கள் உன்னிடம் வந்த போது நீ அவற்றை மறந்திருந்தாய். quran ஐ நான் மறந்திருந்தேன். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதுபோல இன்றும் நீ மறக்கடிக்கப்பட்டிருக்கின்றாய் என்று அல்லாஹ் உன்னை நான் கண்டுக்கவே இல்லை, உன்னை ஏறெடுத்தும் நான் பார்க்க மாட்டேன் என்று கூறுகிறேன். ஏன்? இந்த உலகில் வாழ்கின்ற காலத்தில் அல்லாஹ்வினுடைய நினைவில்லாமல் நன்றி மறந்தவனாக, அல்லாஹ்வினுடைய வசனங்களை ஓதாதவனாக, அதன் அடிப்படையில் அவன் செயல்படாதவனாக வாழ்ந்திருந்தால் அல்லாஹ் அங்கே கூறுகின்றான், நீ இங்கு குருடனாக இருக்கின்றாய், அங்கு நீ பார்வை உள்ளவனாக இருந்தாய், நீ என்னை மறந்திருந்தாய் உலகில், இன்று நீ மறக்கடிக்கப்பட்டிருக்கின்றாய், முன்னாலே நிற்காத. சிந்தித்து பார்க்க வேண்டும் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே. வாழ்கின்ற காலத்தில் அல்லாஹ்வினுடைய நினைவை மறந்து வாழ்வதிலிருந்து நாம் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடும். யா அல்லாஹ், உன்னை ஒரு கணம் கூட நான் மறந்து விடக் கூடாது யா அல்லாஹ். இந்த உலகத்தின் ஓட்டத்தில், சைத்தானிய செயல்களின் முன்னோட்டத்தில் நான் உன்னை ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது என்று நாம் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேட வேண்டும். உன்னை எல்லா கணங்களிலும் உன்னை நினைத்து வாழ்வதற்கும் உன்னிடம் பிரார்த்தனை புரிவதற்கும் எனக்கு நீ அருள் புரிவாயாக என்று ஒரு இறை நம்பிக்கையாளன் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த துவா, அல்லாஹும்ம ரஹ்மத்துக அர்ஜு ஃபலா தக்கில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத்தைன் வஸ்லிஹ் லி ஷங்னி குல்லா லா இலாஹ இல்லா அன்த். அல்லாஹ், எனக்கு நீ ரஹ்மத்தை தருவாயாக, ஒரு கணத்திலும் என்னிடம் என்னை நீ விட்டு விடாதே. எப்படி சொல்லி தராங்க பாருங்க ரசூல். எனக்கு ரஹ்மத்தை அருள்வாயாக, ஒரு நிமிடம் கூட, ஒரு கண நொடி கூட என்னிடம் என்னை நீ விட்டு விடாதே, என்னுடைய சகல காரியங்களையும் நீ சரியாக்குவாயாக. எப்படிப்பட்ட பிரார்த்தனை பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபி, அவர்களை பார்க்கிறாங்க, சலாம் சொல்றாங்க. அவருடைய கையை பத்தி புடிச்சுக்கிட்டு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் உம்மை நேசிக்கின்றேன் முஆதே, நான் உன்னை நேசிக்கின்றேன். முஆத் ரலியல்லாஹு அவர்கள் திருப்பி சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நானும் உங்களை நேசிக்கின்றேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீர் என்னை நேசிப்பது உண்மையானால் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் யா அல்லாஹ் உன்னை நினைப்பதிலும் நன்றி செலுத்துவதிலும் நான் அழகிய முறையில் உன்னை வணங்குவதிலும் எனக்கு உதவி புரிவாயாக. அல்லாஹும்ம அன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக ஹுஸ்னி இபாதத்தி.
ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு முஸ்லீமும் தொழுகை முடிந்த பின்பு இந்த துவாவை ஓத வேண்டும். என்ன? யா அல்லாஹ், உன்னை நினைப்பதிலும் உனக்கு நான் நீ கொடுத்த அருட்கொடைகளுக்கு நான் நன்றி செலுத்துவதிலும் உன்னை அழகிய முறையில் நான் இபாதத் செய்வதற்கும் நீ எனக்கு உதவி புரிவாயாக. வணங்குவது கூட அல்லாஹ் உதவி புரியலன்னு வச்சுக்கோங்க, வணங்க முடியாது, இபாதத் செய்ய முடியாது இல்லையா? தொழுதுறோம், எந்த காசு யாரும் கேட்கறது இல்ல பள்ளிவாசல்ல வர்றதுக்கு. ஆனால் ஜகாத் எல்லாராலும் கொடுக்க முடிகின்றதா? குர்பானி எல்லாராலும் கொடுக்க முடிகின்றதா? ஹஜ் எல்லாரும் செய்ய முடிகின்றதா? அல்லாஹ்வினுடைய உதவி இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். இந்த தொழுகை கூட உயிரோட்டமாக அல்லாஹ்வினுடைய அங்கீகாரம் பெற்ற இபாதத்தாக அமைய வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய நோன்புகள் அல்லாஹ்வினால் ஏற்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் உதவி புரிய வேண்டும் இல்லையா? அதற்கு நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உலகத்தில் நம்மிடம் ஒரு முஸ்லீமுக்கு மிகச் சிறந்தது வலா திக்ருல்லாஹி அக்பர், அல்லாஹ்வினுடைய நினைவுதான் மிகப்பெரிய. அல்லாஹ் திருமறையிலே கூறுகின்றான் தன்னுடைய தூதரை நோக்கி, என்னுடைய வசனங்களை ஓதுங்கள், தொழுகையை நிலைநிறுத்துங்கள், தொழுகை மானக்கேடான செயல்களை தடுக்கிறது, அதைவிட சிறந்தது என்னை நினைப்பது. இதுல எந்த இடத்துல இறைவனை நாம் மறக்க முடியும்? தொழுகையில எத்தனை தடவை அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்கின்றோம், அதனுடைய பொருள் உணர்ந்து அல்லாஹ்வினுடைய அச்சத்தோடு அந்த தக்வாவோடு இஹ்லாஸோடு நாம் அந்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். ஒவ்வொரு இபாதத்துகளும் அப்படித்தான் சொல்றாங்க. எதை செஞ்சாலும் சரிதான், எல்லாவற்றை விட சிறந்தது வலா திக்ருல்லாஹி அக்பர், என்னுடைய நினைவுதான் சிறந்தது, என்னுடைய பெயர் தான் சிறந்தது, என்னை துதிப்பதுதான் சிறந்தது. சிந்தித்து பாருங்கள் கண்ணியத்திற்குரிய சகோதரர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறைவனை நினைத்து புகழ்கின்றவர்களின் நிலை உயிர் உள்ளவர்களின் நிலை. உயிரோடு இருக்காங்கன்னு அர்த்தம். யார் தன் இறைவனை மறந்தவர்களாக அவனை போற்றாதவர்களாக இருக்கின்றார்களோ, உயிர் இருந்தாலும் அவர் இறந்தவர்களுடைய நிலை. புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதான் இறுதி மூச்சு வரை இறைவனை நினைவு கூர்ந்து ஒரு இறை நம்பிக்கையாளனாக வாழ்வது ஒவ்வொரு மூமினுடைய கடமையாக இருக்கின்றது. மரணத்தில் கூட கலிமா சொல்லியவனாக நான் என்னுடைய உயிர் மூச்சு அடங்க வேண்டும் என்று நம்முடைய பிரார்த்தனைகள் அமைகின்றது. அதுக்குத்தான் மரணிக்கின்ற வேளையில் அந்த மனிதருக்கு நாம் கியாமத் அந்த இறுதி மூச்சு நிற்கக்கூடிய நேரத்தில் கூட அவருக்கு நாம் கலிமா சொல்லி தருகிறோம். அந்த சக்கராத்தினுடைய விளிம்பில் நாம் அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்லியவராக அவர் மரணிக்க வேண்டும்.
தொழுகையில் எத்தனை தடவை அல்லாஹ்வினுடைய பெயரை நாம் சொல்கின்றோம் பாருங்க. என்னென்ன நன்மைகள் ஏற்படுகின்றது. அல்லாஹ்வை நினைவு கொள்ளும் பொழுது அல்லாஹ் நம் நிலையை கவனித்து நல்வழி காட்டுவான். ஃபதுகுருனி அதுகுருக்கும் வஷ்குருலி வலா தக்ஃபுருன். என்னை நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைவு கூறுகின்றேன். யார் சொல்றா? நம்மை படைத்த அல்லாஹ் கூறுகின்றான். என்ன நினைச்சியா, நான் உன்னை நினைக்கிறேன். எனக்கு நன்றி செலுத்துங்கள், என் அருட்கொடைகளை மறுத்து நன்றி கொள்ளாதீர்கள். நான் எவ்வளவோ கொடுத்திருக்கிறேன். பொருளாதாரம் மட்டும் அருட்கொடை அல்ல, வாகனங்கள், இல்லங்கள், அந்தஸ்து மட்டும் அருட்கொடைகள் அல்ல. நாம் இயங்குகின்றோமே, நம்முடைய உடல், உடல் பாகங்கள், நம்முடைய உயிர், நம்முடைய பிள்ளைகள், ஒரு முஸ்லீமாக நாம் வாழ்கின்ற மிகப்பெரிய அருட்கொடை அல்லாஹ் வழங்கி. அப்ப நம்ம அருட்கொடைகளை கணக்கிடவே முடியாது. அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையிலே கூறுகின்றார். சோதனையான காலகட்டங்களில் அல்லாஹ்வை நினைவு கூறுவது நம் மன அமைதிக்கு அருமருந்து. அல்லாஹ்வை நினைவு கூறுவது பெரும் கவலைகள் மறைந்து போய்விடும் என்று கூறினார். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். இறை நம்பிக்கையாளர்கள் உள்ளங்கள் அல்லாஹ்வினுடைய நினைவு கூறுவதால் அமைதி அடைகின்றன. இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம் அல்லாஹ்வை நினைப்பதை பற்றி. நான் ஒரே ஒரு சம்பவம், நம் அனைவரும் அறிந்த சம்பவம் தான். நபிகளாருடைய அந்த ஹிஜ்ரத் பயணம். அந்த மக்காவிலிருந்து அவருடைய இல்லத்திலிருந்து கிளம்பி அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலாவோடு வெளியே செல்கின்றார்கள். அப்புறம் அங்க ஒரு சவுர் குகைக்குள்ள போய் அடைக்கலம் அடைகின்றார்கள். அந்த இல்லத்தை விட்டு வெளியே சென்றதே அல்லாஹ்வினுடைய அருட்கொடை. அல்லாஹ் எனக்கு பாதுகாப்பு அளிப்பான், அல்லாஹ் என்னை வெளியே கொண்டு செல்வான். அவ்வளவு பேர் கூடி இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் உள்ள படுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த அதிகாலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாசலை திறந்து அந்த கூட்டத்தை கிழித்து கொண்டு செல்கின்றார்கள். மண்ணை அள்ளி அவர்கள் தலையில் வீசிவிட்டு செல்கின்றார்கள். திருக்குர்ஆனில் அல்லாஹ்வினுடைய வசனம் ஒன்று, அவர்களுக்கு முன்புறமும் பின்புறமும் தடுப்பு சுவராக மாறிவிட்டது என்று அல்லாஹ்வினுடைய வசனத்தை அவருடைய கண்களுக்கு நபிகளார் தெரியவே இல்லை. போயிடுறாங்க வீட்டை விட்டு. ஒருத்தர் வராரு, என்ன இங்கெல்லாம் கூடி நிக்கிறீங்க? குறைஷி தலைவர்கள் எல்லாத்தையும் கேட்கிறாங்க. உள்ள முகமது படுத்திருக்கிறார், அவர் எந்திரிச்சு தொழ போகும்போது புடிச்சிடலான் இருக்கிறோம் அப்படின்னு. அவர் அப்பவே போயிட்டாரு. இல்ல உள்ளதான் படுத்திருக்காரு, உங்க தலையில பாருங்க மண் இருக்குது. அவர் கிளம்பிட்டார், மண்ணை வீசிட்டு அவர் போயிட்டார். அதுக்கப்புறம் பாக்குறாங்க உள்ள அலி ரலியல்லாஹு தஆலா இருக்கிறாங்க. அப்புறம் அவரை போட்டு அடிக்கிறாங்க. அப்ப சவுர் கொலை குகைக்குள்ள இருக்கும் பொழுது அந்த வரலாறு நமக்கு தெரியும். இங்கே நாம் நினைவு கொள்ள வேண்டியது எப்படிப்பட்ட துன்பம். பல இடங்கள்ல தேடுறாங்க, கடைசியில் இந்த குகைக்கே வந்துடுறாங்க நபிகளாரை கொல்வதற்கு, நபிகளாரை பிடிப்பதற்கு. உள்ள உட்கார்ந்து இருக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. மேல நிக்கிறது தெரியுது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா. அல்லாஹ்வின் தூதரே வந்துட்டாங்க, கால் எனக்கு தெரியுது, பாதங்கள் எல்லாம் தெரிகின்றது, நம்ம இப்ப என்ன செய்வோம்? ஏன் கவலைப்படுறீங்க, ஏன் புலம்புறீங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. இங்கே இருவர் அல்ல, மூவராக, மூன்றாமவராக அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான். எப்படிப்பட்ட நேரம்! அல்லாஹ் அவருடைய கண்களுக்கு புலப்படாமல் அவர்களை காப்பாற்றினான். சிந்தித்து பார்க்க கண்ணியத்திற்குரிய பல்வேறு வரலாறுகளை நாம் படிக்கின்றோம். தூதர்களுடைய வரலாறை படிக்கின்றோம், சஹாபாக்களுடைய வரலாறை படிக்கின்றோம், முன் சென்ற முன்னோர்களுடைய வரலாறுகளை படிக்கின்றோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தும் போது நாம் தயங்குகின்றோம், நம்பிக்கை இழந்து விடுகிறோம். வல்ல அல்லாஹ் தாலா எல்லா நேரங்களிலும், எல்லா மணித்துளியிலும், எல்லா சோதனையான காலகட்டங்களிலும், தருணங்களிலும் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.